வணக்கம் நண்பர்களே. மகாகவி பாரதியார் வந்து சுதந்திர பள்ளு அப்படிங்கிற ஒரு பாடலில் பார்ப்பானை ஐயன் என்ற காலமும் போச்சே, வெள்ளை பரங்கியரை துறை என்ற காலமும் போச்சே என்று குறிப்பிட்டிருப்பார். ஒரு நாடு விடுதலை அடைவதற்கு அதனுடைய ஒடுக்குமுறை, இழிவு, சாதிய படிநிலை, அந்த அடையாளங்கள் ஒழிய வேண்டும் என்பது அந்த பாடலின் கருத்தாக இருந்தது. இது மகாகவி பாரதியார் பாடிய பாடல். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களும் சாதி ஒழிப்பை பற்றியும் சாதி மறுப்பை பற்றியும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். அதிலே அவர் குறிப்பிட்டு சொல்லுகின்ற ஒரு பாடல் வரி, சாதி ஒழித்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. இப்படி பல கருத்துக்களை பல பாடல்களில் பாரதிதாசன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். சரி, அதுக்கு என்ன அப்போ அப்படிங்கிறீங்களா? இந்த பாரதியாரை போன்ற, பாரதிதாசன் அவர்களை போன்ற பெரும் கவிஞர்களும் பெரிய அறிஞர்களும் சிந்தனையாளர்களும் தலைவர்களும் ஒரு அரசியல் என்கின்ற இயக்கத்தை முன்னெடுக்கிற போதே தீண்டாமையை அதனுடைய முதல் இடத்தில் வைத்திருக்கிறார்கள். சாதி ஒழிப்பை முன்னிலையில் வைத்துத்தான் அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள், கவிதைகளை வடித்திருக்கிறார்கள். மகாத்மா காந்தி அவர்கள் கூட தீண்டாமை ஒழிப்பு என்பதை முக்கியமான இயக்கமாக முன்னெடுத்தார். இதெல்லாம் வந்து இந்த சாதி படிநிலைக்கு எதிரானது, அவர்களை அதை அகற்றுவதற்கான முயற்சி. ஆனால் இதற்கு எதிரான ஒரு இயக்கம் நாட்டில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனுடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே இந்திய அளவில், அகில இந்திய அளவிலும் கூட ராஜாஜி வந்து அதனுடைய குறியீடு. அவர் என்ன செய்தார்? குலக்கல்வி திட்டத்தை ஐம்பதுகளிலே மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற போதுதான் பெரிய எதிர்ப்பு எழுந்தது. குலக்கல்வி திட்டம்னா அவர் அவர் தகப்பனார் செய்கிற அந்த தந்தையார் அவருடைய த பாட்டனார் செய்த அதே தொழிலை பிள்ளைகளும் செய்யணும். ஏன்னா அந்த தொழில் படிநிலை மாறிவிடக்கூடாது. ஒரு கிராமம்னு இருந்தால் இங்கே வண்ணார் இருக்கணும், நாவிதர் இருக்கணும், குப்பை அள்ளுகிறவர், அந்த சுற்றி சுத்தம் செய்கிற தொழிலாளி இருக்கணும், சாக்கடை அள்ளுகிறவர் இருக்கணும். அதே போல் கிராமங்களில் இருந்து இந்த விவசாயத்துக்கு கூலியாக உழன்று கொண்டு இருக்கிறவனும் அதே வேலையில் இருக்கணும். இப்படி வந்து ஒரு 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 திட்டமிட்ட ஒரு கட்டமைப்பை சிதற விடாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஏற்பாடாக அந்த குலக்கல்வி திட்டம் இருந்தது என்பதுதான் வந்து விமர்சனமாக எழுந்தது. அதற்கு கடுமையான எதிர்ப்பு எழுந்தது. அதே போல் அதற்கு பிறகு கல்வியில் நம்ம நிறைய வளர்ந்துருக்கோம். இப்போ இடஒதுக்கீடு அது இது எல்லாம் கல்வி, அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாம்ங்கிற இடத்துக்கு வந்தாச்சு இப்போ தமிழ்நாட்டில். அது அதனுடைய அந்த இலக்கு, அதனுடைய கனவு முழுமையாக நிறைவேறிவிட்டதா என்பதிலெல்லாம் நமக்கு வந்து கேள்விகள் இருக்கலாம். அதை நோக்கிய பயணம் வந்தும் சற்றும் பிறழவில்லை, அது வேகமாக போய்கிட்டு தான் இருக்கும்.
இந்த நிலையில தான் ஒன்றிய பாஜக அரசு விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார்கள். அந்த திட்டத்தில் வந்து வந்து ஒரு பதினெட்டு தொழில்கள், அதில் வந்து ஏறத்தாழ பன்னிரெண்டு தொழில்கள் இதே மாதிரி பாரம்பரிய தொழில்கள் பட்டியலிடப்படுகின்றன. அதற்கு நீங்கள் வந்து க மானியத்தோடு கடன் வாங்க கடன் வழங்குகிறோம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ என்ன உதாரணமாக என்னென்னா, ஒரு ஒரு காலணி தயாரிக்கிறவர், செருப்பு தைக்கிறவருடைய தொழிலாளியுடைய மகன் இளம் வயதிலேயே, பதின்ம வயதிலேயே, ஒரு பதினெட்டு வயசுலேயே அவர் என்ன செய்யலாம்னா, ஒரு கடனை வாங்கி அரசு அரசிடம் இந்த உதவியை பெற்று அவர் ஒரு செருப்பு கடை வச்சிடலாம், செருப்பு தைக்கிற கடையை வச்சு விடலாம் வச்சிடலாம். அவர் வேலை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் இதனுடைய உள்ளீடான நோக்கம். அப்போ இது தலைமுறை தலைமுறையாக அவர்கள் இதில் தான் தொடரணும், இதை விட்டு அவர்கள் வெளியேற முடியாது அப்படிங்கிறது தான். அப்போ இது வெவ்வேறு தொழில்கள்லாம் யோசிச்சு பாருங்கள். நாவிதர், அது மாதிரி துணி சலவை தொழிலாளர்கள், இந்த பூ தொடுக்கிறவங்க, தச்சு வேலை செய்கிறவர்கள், இவர்களெல்லாம் அந்த பட்டியலில் எடுக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு இதை எப்படி ஏற்கும்? நூறு ஆண்டுகளாக இதற்கு எதிராக போராடி வருகிற, திட்டங்களை தீட்டி வருகிற ஒரு திராவிட இயக்கம் ஆளுகின்ற மாநிலத்தில் இந்த திட்டத்தை ஏற்க முடியாது என்பது இதுக்கு ஒரு பெரிய விளக்கமே தேவையில்லை. குலக்கல்வி திட்டம் தான் இது. எனவே இதை எதிர்த்து பிரதமர் அவர்களுக்கு கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார். அதில் வந்து இந்த மாதிரி இது குலக்கல்வி திட்டத்தை வலியுறுத்தியதாக இருக்கிறது, மீண்டும் நடைமுறைப்படுத்துவதாக இருக்கிறது, அதனுடைய தற்போதைய வடிவில் அதனை வந்து நாங்கள் செயல்படுத்த முடியாது என்று அந்த கடிதத்திலே அவர் வந்து குறிப்பிட்டிருந்தார். அதுபோக ஒரு குழுவை அமைத்து இந்த திட்டத்தை பற்றி ஆய்வு செய்யவும் அவர்கள் வந்து நடவடிக்கை எடுத்தார்கள். அந்த பரிந்துரையில் என்ன குறிப்பிடப்படுகிறது என்றால், விண்ணப்பதாரரின் குடும்பம் பாரம்பரியமாக குடும்ப அடிப்படையிலான வர்த்தகத்தில் ஈடுபட வேண்டிய கட்டாய தேவை நீக்கப்பட வேண்டும். அதற்கு பதிலாக வழிகாட்டுதல்களில் பட்டியலிடப்பட்டுள்ள எந்த ஒரு தொழிலையும் மேற்கொள்ள விரும்பும் எந்த ஒரு நபரும் இந்த திட்டத்தின் கீழ் உதவி பெற தகுதி உடையவராக இருக்க வேண்டும். இப் இப்படி அந்த குழு பரிந்துரை செய்கிறது. அந்த பரிந்துரையையும் ஒன்றிய அரசுக்கு தெரிவி தெரிவிக்கிறார்கள். இப்போது இந்த திட்டத்தை மீண்டும் நீங்கள் நடைமுறை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வழக்கமாக பல்வேறு திட்டங்களை நடைமுறை நடைமுறைப்படுத்தணும்னு ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு நெருக்கடி கொடுப்பதைப் போல இதற்கும் கொடுக்க தொடங்கிய போது மீண்டும் இந்த சிறு குறு தொழில் துறை அமைச்சர், நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் ஜிதன் ராம் மஞ்சி அவருக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியுள்ளார். இப்போது இது வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. ஆனாலும் இதற்கு வந்து என்ன அப்படின்னா, அவங்க வந்து இன்னும் வந்து அவர் என்ன இதை அர இதில் வந்து பாரதிய ஜனதா ஜனதா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்து அரசியல் நோக்கத்திற்காக இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பை வழங்கக்கூடிய இந்த திட்டத்தை நீங்கள் வந்து மறுதளிக்கக்கூடாது, நிராகரிக்கக்கூடாது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அரசியல் காரணம் என்கிறார்கள். அரசியல்னா என்ன? அரசியல் எதற்காக அரசியல் பண்ணுறாங்க?
தாழ்ந்து கிடந்த ஒரு நலிவுற்ற மக்களை மேம்படுத்துவதற்கானது தானே, அதற்கு பிறகு தானே அரசியல். அந்த அரசியலை பண்ணாமல் வேறு எதுக்கு அரசியல் பண்ணுறது? அதைத்தான் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. திராவிட இயக்கம் அதைத்தான் இங்கே அரசியலாக நூறு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கு. எழுபத்தைந்து ஆண்டுகளாக மற்ற இயக்கங்கள், இந்த திமுக உள்ளிட்ட இயக்கங்களும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அவர்களுடைய கோட்பாட்டிற்கும் லட்சியத்திற்கும் இலக்குக்கும் எதிரான ஒரு திட்டத்தை எப்படி ஏற்றுக்குவாங்க? அதில் அவங்களும் முற்றும் அந்த உதவிகளை வந்து முற்றிலுமாக நிராகரிக்கலை அவங்க. அதில் வந்து அதை குலக்கல்வி குலக்கல்வி திட்டமாக அதை கொண்டு போகிற அந்த ஒரு சில அழுத்தமான கோட்பாடுகளை, வரையறைகளை மாற்றுங்கள், மாற்றிட்டு வேறு வடிவில் அந்த திட்டத்தை கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஏற்றுக்கிறோங்கிறாங்க. இதான் அவங்க சொல்கிறது. இதே வடிவில் ஏற்க முடியாதுன்னு தான் இப்போவும் முதலமைச்சர் அது அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க? தொழில் வாய்ப்புகளை, வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய கூடிய விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை தமிழ்நாடு அரசு அரசியல் நோக்கத்திற்காக ஏற்க மறுக்கிறது. இந்த பொத்தாம் பொதுவாக ஒரு வார்த்தையை சொல்கிறது. அரசியல் நோக்கம்னா என்ன? செருப்பு தைக்கிறவன் புள்ள செருப்பு தான் தைக்கணும், துணி துவைக்கிறவன் புள்ள துணி தான் தைக்கணும் துவைக்கணும். அப்போ இதே மாதிரி எல்லா நீ அப்படின்னா வந்து கேள்வி வருதில்ல. இப்போ அப்போ பாரதியார் என்ன சொன்னார்? பார்ப்பானே ஐயர்ன்ற காலமும் போச்சேன்னு சொன்னார். சொல்லி இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? அதற்கு பிறகு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு தான் சுதந்திரமே கிடச்சிச்சு. சுதந்திரம் கிடச்சி இப்போ எழுபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. மாறி இருக்கா நிலைமை? பாரதியார் தான் சொல்லியிருக்காரு, நம்ம சொல்லலை. அவர் என்ன நோக்கத்தில் பாடினார்னால் அந்த அந்த இழிவு, ஒரு எளிய மக்களை, அதை சாதி பிரிவினைகளை சொல்லி ஒரு ச ஒரு சமூகத்தில் ஒரு சில பிரிவினரை இழிவுபடுத்தும் போக்கு மாற வேண்டும்ங்கிற நோக்கத்தில் ஒரு விழுமிய நோக்கத்தோடு பாடிய பாடல் தான் அது. அதை நீங்கள் அந்த பாரதியாரை கொண்டாடுகிற இவர்கள் பாரதியாரை வந்து அப்படி இப்படின்னு வெவ்வேறு விதத்தில் கொண்டாடுறாங்க இவங்க. அவர் சொன்ன லட்சியத்துக்கு முரணான இந்த திட்டத்தை தான் இப்போ வந்து இவங்க நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி நிர்பந்தப்படுத்துகிறார்கள். இது குலக்கல்வி திட்டம் அப்படிங்கிறது ராஜாஜியினுடைய குலக்கல்வி திட்டத்தினுடைய மறு வடிவம் தான் இது. இவர்கள் வந்து அதனால தான் என்ன செய்கிறதுனா இந்த இடஒதுக்கீடுல கை வைக்கிறது, இந்த முன்னேறிய சா சாதி ஏழைகள் அப்படின்னு சொல்லி பத்து விழுக்காடு இடஒதுக்கீடுனா அது எதுக்குன்னா அந்த இடஒதுக்கீடை சிதைக்கிறது சிதைக்கிறது தான் நோக்கம், வேறு ஒன்றுமே இல்லை. அதாவது சமூக நீதிக்கான முன்னெடுப்புகள் அனைத்தையும் எந்தெந்த வகையில் சிதைக்கணும். இப்போ நீங்கள் இப்போ இதில் வந்து ஒரு ஐம்பது வருஷம் மிக எளிமையாக இந்த இந்த அத்தனை சமூகங்களையும் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு சமூகம் இருக்குது. இந்த பன்னிரெண்டு சமூகத்தினரே நீங்கள் பின்னோக்கி தள்ளிடலாம். அதில் அதாவது விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்க விவசாயம் தான், விவசாய கூலியாக தான் இருக்கணுங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். பெரியார் என்ன சொன்னார் அப்படின்னா, ஊரில் வந்து கிராமங்களில் பெரிய இழிவாக இருக்குது, மானத்தோடும் சுயமரியாதையோடும் வாழ முடியல அப்படின்னா எளிய மக்கள் வேறு ஊருக்கு போங்கடா, ஒரு நகர்ப்புறத்துக்கு போங்க, வேறு தொழிலை செய்து வாழுங்கள், சுயமரியாதையோடு வாழுங்கன்னு சொல்லுங்க பெரியார் சொன்னது. ஆனால் இதற்கு நேர் மாறாக இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்தந்த தொழிலை பண்ணிங்கன்னா அங்கங்கே இரு, அந்தந்த தொழில். நம்ம இப்போ என்ன சொல்கிறோம், தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறாங்க, அந்தந்த மாவட்டத்தில் குளோபல் உலகளாவிய தொழில் நிறுவனங்கள், பன்னாட்டு நிறுவனங்களை கொண்டு வந்து தொழிலை தொடங்கி அங்கே வேலைவாய்ப்புகளை கொடுத்து சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்கு வழிவகுக்க வேண்டும்ங்கிறது தமிழ்நாடு அரசினுடைய திட்டமாக இருக்கிறது. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, அதற்கு நேர் எதிர்முனையில் அதுக்கெல்லாம் நீ போகக்கூடாது, அங்கங்கே இரு, அங்கங்கே நீ இந்த கடைகளை வச்சுக்க, இந்த உங்கள் அப்பா செய்கிற தொழில் உன்னுடைய பா தாத்தா பாட்டன் செய்கிற அதே தொழிலை தான் நீ செய்யணும், அதிலேருந்து நீ வெளியில் வரக்கூடாது. அப்போ தானே எங்களுக்கு சௌகரியம், நாங்கள் கால் மேலே கால் போட்டு அதிகாரம் பண்ணுறதுக்கு ஒரு இந்த படிநிலைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இதைத்தான் வந்து தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டி இதை ஏற்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இதை வந்து வேறு மாதிரி இவர் வந்து அரசியல் நோக்கத்தோடு, என்ன அரசியல் நோக்கம் இருக்குது? அரசியல்னால் இது அரசியலாக இருக்கணும். மதத்தையும் ஜாதியையும் காப்பாற்றுறதுக்கு அரசியல் தேவையில்லை. தான் ஏற்கனவே இருக்கு, ஆயிரம் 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 ஆண்டு காலமாக அவனே காப்பாற்றிக்கிட்டு இருக்கானே. அதிலிருந்து மக்களை விடுவிப்பதற்கு தான் அரசியல் தேவை. அந்த அரசியல் நோக்கத்தோடு தான் இதை சொல்கிறாங்க. ஆமாம், அரசியல் நோக்கத்தோடு தான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த அரசியலுக்கு ஒரு வேலை திட்டம் இருக்கிறது, ஒரு பொருள் இருக்கிறது, ஒரு லட்சியம் இருக்கிறது. அதான் திராவிட இயக்க அரசியல். அதனால தான் வந்து எளிய மக்கள் அனைத்து வீட்டு அனைத்து வகையான அனைத்து சமூகத்து எளிய சமூகத்து பிள்ளைகளும் கல்வி வேலைவாய்ப்பை வழி வேலைவாய்ப்பின் வழியாக அந்த இழிவிலிருந்து வெளியில் வெளியில் வரணும், அவர்களுடைய அந்த சாதிப்படிநிலை ஒடுக்குமுறையிலிருந்து வெளியில் வரணுங்கிறதுக்காக தான் இது போன்ற திட்டங்களை தமிழ்நாடு அரசு தீட்டிக்கிட்டு இருக்குது. ஆனால் அதற்கு நேர்மாறான ஒரு திட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வருகிறது. அப்படிங்கிறதுனால தான் முதலமைச்சர் அவர்கள் வந்து இது மாதிரியான ஒரு தமிழ்நாடு தர அரசு தரப்பில் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். அதுதான் வந்து அதை வந்து நாம் வந்து மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு நல்லா புரியும். ஏன்னா அவர்கள் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் அதை கடந்து பயணித்து வந்து நம்ம வேறு இடத்துல இருக்கோம். இப்போ நீ பெருவை ஐம்பது வருஷம் திருப்பி இந்த படத்துலலாம் ஏதோ ஒரு இதில் சொல்லுவாங்க டைம் மிஷினா, அது மாதிரி அதை மாற்றி வச்சுனா பின்னாடி ஐம்பது வருஷம் பின்னாடி போயிடலாம் அப்படின்னு. அதுக்கு அந்த மாதிரி ஏதாவது மிஷினை வச்சு பண்ணால் இந்தியாவே ஒரு ஐம்பது வருஷம் பின்னாடி கொண்டு போயிடலாம் அவங்க. அது மாதிரி தான் இது. எனவே இந்த சமூக நீதி வளர்ச்சி அந்த அந்த கோட்பாடு அந்த இலக்கில் இருந்து மிகப்பெரிய பிறழ்வை வந்து ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த திட்டம். சமூக நீதி என்கிற அந்த மேம்பாட்டை, ஒரு முன்னேற்றத்தை தமிழ்நாட்டில் வந்து தடுத்து நிறுத்துவதற்கு தான் இந்த மாதிரியான தடைகளை வந்து ஒன்றிய அரசு ஏற்படுத்துகிறது. அதை வந்து மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொண்டு இருப்பார்கள். அதில் ஒன்றும் மாற்றம். ஏன்னா அவங்க வந்து இந்த ஐம்பது வருஷமாக அதை அனுபவிச்சிருக்காங்க. அதனுடைய இடஒதுக்கீட்டின் பலன்களை இன்றைக்கி வந்து இப்போ வந்து யாராவது மருத்துவர்னால் அந்த காலத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தவர் தான் இருப்பாங்க, கலெக்டர்னால் குறிப்பிட்ட சமூகத்தவர் தான் இருப்பாங்க, மிஸ்ரா புஸ்ரான்னு அவர் தான் கலெக்டராக இருப்பார். இப்போ நம்ம ஆறுமுகம், குப்புசாமி, ராமசாமியெல்லாம் கலெக்டராக வர்றாங்க. எப்படி வந்தாங்க? இதன் வழியாகத்தான் வந்தார்கள். இதை குலைக்கணும். இது எளிமையாக இப்படி புரிஞ்சுக்கிறணும் மக்கள்.
எதுக்கு இது வருது அப்படிங்கிறது. விஸ்வகர்மா திட்டத்தை கொண்டாந்துட்டா என்ன செய்வான் அவன்? த தச்சு வேலை பார்க்குறவன் தச்சு வேலாவே இருப்பார். அவர் மகன் அவனுக்கு நான் ஐஏஎஸ் ஆகணுங்கிற கனவு ஒருபோதும் வராது. தான் ஒரு மருத்துவர் ஆகணுங்கிற கனவு அவருக்கு ஒருபோதும் ஒருபோதும் வராது. தான் ஒரு பொறியாளராகணுங்கிற கனவு அவருக்கு ஒருபோதும் வராது. எதில் வேண்டுமானாலும் அவர் அவர் விருப்பப்படி, அதாவது இப்போ அந்த தொழிலை செய்கிறவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, அதுதான் தமிழ்நாடு அரசு கேட்குது. அந்த தொழிலை செய்து செய்து செய்துகிற செய்து செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் வந்து அரசு தரப்பில் உதவி பண்ணுங்கள். அதை விட்டுட்டு படித்து முன்னேறணுங்கிற ஒரு இளைய தலைமுறை வந்து இதுக்குள்ளே இழுத்து விடாதீங்க பின்னாடி, அதுதான் தப்புங்கிறாங்க. இதை வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஒன்றிய அரசுக்கு இந்த புரிதலை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ராஜாஜியின் குலக்கல்வி திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற மூர்க்கத்தை பாரதிய ஜனதா வந்து கைவிடுவது அந்த கட்சிக்கு நல்லது. கால மாற்றத்தை புரிந்து கொள்வது அந்த இயக்கத்திற்கு நல்லது. ஆனால் அது அவ்வளோ எளிமையாக அவங்க புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. காலம் அவர்களுக்கு விரைவில் புரிய வைக்கும் என்று நம்புவோம். நன்றி நண்பர்களே. மற்றொரு செய்தியோடு நாம் விரைவில் சந்திப்போம்.